அனைவருக்கும் வணக்கம். செம்பருத்தி பூ நமக்கு பல நன்மைகளை தருகிறது. செம்பருத்தி பூ மட்டும் இல்லைங்க, அதன் இலையும் முடிக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. இந்த பூவின் நிறமே பாருங்களேன், மனதிற்கு மகிழ்ச்சியும் இதயத்திற்கு குளிர்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கிறது. சரி வாங்க, இது என்னென்ன நன்மைகளை கொடுக்குதுன்னு பார்ப்போம். இந்த செம்பருத்தி பூவை நல்லா கசக்கி அதில் உள்ள ஷாம்பை எடுத்து தலைக்கு தேய்ச்சி குளித்தோம்னா தலைமுடி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா பளபளப்பாகவும் இருக்கும். இந்த செம்பருத்தி பூவுடன் தேங்காய் எண்ணெயை சேர்த்து காய்ச்சி தலையில் தேய்த்து வர முடி கருத்தும் அடர்த்தியாகவும் இருக்கும். இந்த செம்பருத்தி பூக்களை சுடுதண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை வடிகட்டி தலைக்கு தேய்த்து குளித்து வர முடி பளபளப்பாகவும் கருமையாகவும் இருக்கும். மாதவிடாய் காலத்தில் அதிகமாக உண்டாகும் வயிற்று வலி, இரத்த பெருக்கு, இதற்கு பத்து செம்பருத்தி பூவின் இதழ்களை நெய்யில் வதக்கி சாப்பிட்டு வந்தால் குணமாகும். இந்த செம்பருத்தி பூவின் டீ நீர்க்கடுப்பு மற்றும் உடலில் ஏற்படும் உஷ்ணம் தணிகிறது. செம்பருத்தி பூ இதய நோய் அணுகாமல் தடுக்கும் அற்புதமான ஒரு டானிக். செம்பருத்தி பூவை பசுமையாகவோ காய வைத்து பொடி செய்தோ பாலில் கலந்து காலை மாலை வேளைகளில் குடித்து வர இதயத்திற்கு அருமையான ஒரு பானம். உடல் சூடு காரணமாக பலருக்கு வாய்ப்புண், வயிற்றுப்புண் உண்டாகும். அவர்கள் இந்த பூவை மென்று சாப்பிட்டு வர வாய்ப்புண் குணமாகும். செம்பருத்தி பூ குளிர்ச்சி பொருந்தியது. சருமத்தை பளபளப்பாகவும் இரத்தத்தை சுத்தம் செய்து உடலை ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ள உதவுகிறது. வெப்பத்தை தணித்து கர்ப்பப்பை கோளாறு, இதய நோய், இரத்த அழுத்தம் போன்றவைகளுக்கு சிறந்த நிவாரணி. இந்த செம்பருத்தி டீயினை நாம் பருகுவதன் மூலம் நம்முடைய உடலில் இருக்கும் தேவையற்ற கொழுப்புகளை குறைப்பதோடு மட்டுமில்லாமல் நம் உடல் எடையை கணிசமாக குறைக்கவும் செய்கிறது. இந்த டீயை குடித்து வர நாள் முழுவதும் புத்துணர்ச்சியோடும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி இந்த செம்பருத்தி டீயை எடுத்துக்கொள்வது நல்லது. ஒரு ஐந்து அல்லது ஆறு பூக்கள் எடுத்துக்கொண்டு அந்த பூவில் உள்ள மகரந்தம் மற்றும் காம்புகளை அகற்றிவிட்டு இதழ்களை மட்டும் எடுத்து பூவை நன்றாக சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு இரநூறு மில்லி தண்ணியை எடுத்து கொதிக்க விடவும். அதில் இந்த பூவை நன்றாக கழுவி சுத்தம் செய்து அந்த தண்ணீரில் போட்டு கொதிக்க விடவும். இந்த பூவின் உள்ள சிகப்பு நிறங்கள் தண்ணீரில் இறங்கிவிடும். இந்த தண்ணீர் கொதித்தவுடன் பார்த்தா நம்ம டிகாஷன் போடுற மாதிரி அந்த கரு நிறத்துக்கு வந்துடும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு ஏலக்காய் தட்டி போடலாம். அந்த தண்ணியை வடிகட்டி அதில் தேன் கலந்து எலுமிச்சம்பழம் கலந்து சாப்பிட்லாம். எலுமிச்சம்பழம் கலந்திங்கன்னா அந்த கரு நிறத்தில் உள்ள தண்ணி வந்து சிகப்பு நிறத்துக்கே மாறி போயிடும். அந்த பூ கலரத்துக்கே அந்த தண்ணீர் மாறிவிடும். டீயை வெறும் வயிற்றில் குடித்தால் உடல் எடை குறையும். உடல் எடை குறைக்க வேண்டாம், இதயத்துக்கு மட்டும் உடம்பு எனர்ஜியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா சாப்பிட்ட பிறகு பதினோரு மணிக்கு போல் குடிக்கலாம். நல்ல எனர்ஜியாகவும் அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நல்லா சுறுசுறுப்பாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் இந்த பூவை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து குடிச்சிருக்கேன். நல்லா இந்த பூவை குடித்தா நல்லா ஸ்ட்ராங்காகவும் அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவும் ஃபுல்லாக எனர்ஜியாகவும் இருக்கும். பயப்படாமல் குடிக்கலாம். ஆனால் கர்ப்பிணி பெண்களும் பா தாய்ப்பால் கொடுக்குறவங்கள மட்டும் டாக்டரோட ஆலோசனை இல்லாமல் குடிக்காதீங்க.